ப்ராட்டஸ்டன்ட்டுகளை ஜெயிப்பது எப்படி? முதல்ல பதில் சொல்லிடுறேன். ப்ராட்டஸ்டன்ட்டுகளை கடவுளால கூட ஜெயிக்க முடியாது. எதிர்த்து நின்று சண்டை போடுறவனை ஜெயிக்கலாம். மேடையவே சுத்தி சுத்தி ஓடி வர்றவனை எப்படி ஜெயிக்கிறது? ப்ராட்டஸ்டன்ட்டுகளோட வாதாடும் போது அவங்க கிட்ட பதில் இருக்கிற வரைக்கும் உங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க. ஆனா மென்னிய பிடிக்கிற மாதிரி கச்சிதமான ஒரு பாயிண்டை எடுத்து வச்சீங்கன்னா அதுக்கு பதிலும் வராது, சரண்டரும் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல தப்பிக்கிறதுக்குன்னே ரெடிமேடா அஞ்சாறு வசனங்களை வச்சிருப்பாங்க. சொல்ல போனா அந்த வசன எண்ணெயை தடவிக்கிட்டு தான் விவாதத்துக்கே வருவாங்க. உதாரணத்துக்கு அவங்க நம்பிக்கைக்கு எதிராக நீங்க லாஜிக்கலா ஒரு கேள்வியை கேட்டா, உலக ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமா இருக்கிறது, மாம்ச சிந்தை மரணம், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆவாங்க. சரி, லாஜிக்கு தான் கூடாதுன்றாங்களேன்னு சொல்லி வரலாற்று ஆதாரங்களை முன் வச்சு ஒரு கேள்வி கேட்டா, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் வேதம் சொல்லுது, இந்த அறிவு தான் உங்களுடைய நோய் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க. சரி, லாஜிக்கையும் வரலாறையும் தான் மதிக்கல, மற்ற மனுஷங்களையாவது மதிப்பாங்கன்னு நினைச்சு, ஏங்க நீங்க சொல்ற விளக்கத்தை புத்தி சுவாதீனம் உள்ள யாராவது ஏத்துக்குவானான்னு கேட்டா, ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆவாங்க. இப்ப என்ன, உனக்கு வசனம் தானே வேணும்னு சொல்லி அவங்க நம்பிக்கைக்கு எதிராக ஒரு வசனத்தை காண்பிச்சா சாத்தானுக்கும் வசனம் தெரியுங்க. இயேசுவ வனாந்தரத்துல சோதிச்சப்ப வேத வசனத்தை காட்டி தானே சோதிச்சான் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க. சரி, நம்மளா வசனம் சொன்னாதானே பொல்லாப்புன்னு சொல்லி அவங்க சொல்ற வசனத்தோட கான்டெக்ஸ்ட காட்டி அவங்களோட விளக்கத்தை தப்புன்னு சொன்னா, நீ ஒரு வேத புரட்டன், உன்ன மாதிரி ஆட்களுக்கு இரண்டொரு தரம் புத்தி சொல்லிட்டு விட்டு விலகுன்னு வேதம் சொல்லுது அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க. லாஜிக்கு தேவனுக்கு விரோதமான பகை, வரலாற்றை படிச்சவன் நோவு பெருத்தவன், எதிரா வசனம் சொன்னா சாத்தான், வசனத்துக்கு வேறு விளக்கம் சொன்னா வேத புரட்டன். இப்ப சொல்லுங்க, எதிர்த்து நின்னு சண்டையே போடாம இந்த எஸ்கேப் வசனங்களை தடவிக்கிட்டு நழுவிட்டு ஓடுற இந்த கூட்டத்தை கடவுளால கூட ஜெயிக்க முடியாது தானே?